ஒருத்தருடைய ஃபோன் நம்பர் முதல் 2 டிஜிட், அடுத்த 2 டிஜிட், அடுத்த 2 டிஜிட், இந்த மாதிரி ஐ 2 10 நம்பர், ஒவ்வொரு 2 டிஜிட் 10 நம்பரும் நல்லா இருக்கணும். ப்ளஸ் கூட்டு தொகைங்கிற நம்பரும் நல்லா இருக்கணும். நல்லா இருந்துட்டால் அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கிறாங்க. ரெண்டாவது, சார் நாங்கள் இந்த மாதிரி 10 நம்பரும் கூட்டுத்தொகை உள்ள நம்பர் மாதிரி நாங்களே எடுத்துக்கலாமா அப்படின்னா இல்லை. அவங்கவுங்க டேட் ஆஃப் பர்த்து, டைமு, ஜாதகம் தகுந்தபடி நீங்கள் நம்பர் எடுத்துக்கொள்வது நல்லது. ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒருடைய ஃபோன் நம்பரில் யாருக்காவது ஒருத்தருக்கு 98ன்னு ஆரம்பிக்குது முதல் ஸ்டார்டிங் அப்படின்னா நல்ல பேரும் புகழோடு இருப்பாங்க. ஆனால் அவங்க மேலே சட்ட சிக்கல், வழக்கு இருக்கும் அவங்க மேலே.
ம்.
யாருடைய ஃபோன் நம்பரில் 98ன்னு ஆரம்பிக்குதோ அவங்க மேலே வழக்கு போடுவாங்க. இல்லை அவர் லாயராக இருப்பார், இல்லை ஒரு ஜோதிடராக இருப்பார்.
98ன்னு ஆரம்பிச்சா.
98ன்னு ஆரம்பிக்குதுன்னா ஒருவருடைய நம்பரில் அவர் வந்து பேர் புகழோடு இருப்பார்.
ஓகே.
ஆனால் அவருக்கு உள்ளுக்குள்ளே சொத்து பிரச்சனை, இடம் பிரச்சனை, வழக்கு, வம்பு, கோர்ட்டில் கேஸ் நடக்கிறது, அண்ணன் தம்பி பாக பிரிவினை பிரச்சனை, இதெல்லாம் நடக்கும். யாருடைய மொபைல் நம்பரில் எங்கேயாவது ஒரு பக்கம் 98ன்னு உள்ளே இருக்கோ அவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் சனி இணைவாக இருக்கும்.
ம்.
அவருக்கு அவர் ஜாதக கட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனிங்கிற பிளானட்டு சேர்ந்துருக்கும், இல்லை பார்த்துருக்கும், இல்லை செவ்வாயோட சாரத்தில் சனியோ இல்லை சனியோட சாரத்தில் செவ்வாயோ, இந்த மாதிரிலாம் இணைவு இருக்கும்.
ம். ம்.
இப்படி இணைஞ்சிருந்தால் தான் உங்களுக்கு இந்த 98 நம்பர் கிடைக்கும்.